அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் உடனடியாக கடும் நடவடிக்கை எடுத்த தமிழக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து திருவாரூரில் தனியார் கல்லூரி மாணவிகள் பேரணியில் ஈடுபட்டனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுத்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து தனியார் கல்லூரி மாணவிகள் பேரணியில் ஈடுபட்டனர். திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் முன்பு தனியார் கல்லூரி சார்பில் மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் இந்த பேரணியில் ஈடுபட்டனர். மாணவிகளுக்கான பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என முழக்கம் எழுப்பியபடி மாணவிகள் முக்கிய வீதிகள் வழியாக சென்று பழைய ரயில் நிலையம் வந்தடைந்தனர்.
அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமை வந்து நடந்துச்சு. அது எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். அதுக்கு வந்து உடனடியாக வந்து தீர்வு கண்ட தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இது மாதிரியே நிறையா விழிப்புணர்வு வந்து பெண்கள் பாதுகாப்புக்கான விழிப்புணர்வு வந்து நிறையா நடத்துகிறாங்க. அது மூலம் வந்து நாங்கள் வந்து நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து நாங்கள் வந்து கேதர் பண்ணிக்கிறோம். உதாரணத்துக்கு வந்து நாங்கள் உமன் சேஃப்டி நம்பர் 181 இது மாதிரியான எண்கள்லாம் வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து ரொம்பவே எங்களுக்கு சேஃபாக ஃபீல் பண்ணுறோம்.